வணக்கம் நேர்களே, my India 24/7 தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் மற்றும் அறம் திரைப்படத்தின் இயக்குனர் திரு GOPI நயினார் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்கிறோம். அறம் படம் என்ன படம் தெரியுங்களா? அது நடிகை நயன்தாரா வெற்றி, நயன்தாரா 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 வெற்றி, நயன்தாரா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அருமையான படம்.
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த படத்துடைய வெற்றிக்கு யார் காரணம்?
வேற யாரு, நான் தான்.
இந்த அரசு எதுவுமே செய்யாது அப்படின்ற ஒரு பிரச்சனையை அந்த கதைக்குள்ள மையமாக வச்சிருக்கிறேன். ஒரு போர்வெல்ல வந்து யார் யார் குழந்தை விழுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கரெக்டா? போர்வெல் திறந்துச்சுன்னா யார் குழந்தைனாலும் விழுந்துரும்.
ஒரு மாசமா போடல, ஓட்ட மூடிடுச்சு.
நீங்க போர்வெல் போட்டீங்கன்னா தயவுசெய்து அதை மூடுங்கன்னு பல முறை சொல்லிட்டாங்க. பல சட்டங்கள் போட்டாங்க, பல கண்டனங்கள் தெரிவிச்சாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா குழந்தைங்க விழுந்துனே இருக்கிறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது யாருன்னா தனிப்பட்ட மக்களுடைய அலட்சிய போக்கு முதல் முக்கிய காரணம். இதை முதல்ல மக்கள் மாறணும், தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நடக்குது. இதற்கு அடிப்படை காரணம் அதுதான் முக்கிய காரணம்.
இந்த பல மாணவ மாணவியர்கள் மிகச்சிறந்த முறையிலே இவரால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்தியா முழுக்க
இந்த மெத்தனம் தான் காரணம். ஒரு உயிரோட சம்பந்தப்பட்டு கள்ள உறவு தான் காரணம், கள்ள உறவு தான் காரணம், கள்ள உறவு தான் காரணம்.
நீ உடம்ப என்ன பாத்துக்கிட்டு அவனையும் சந்தோஷமா வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும்.
இப்ப எங்கெங்க அவரு வராரா?
வந்துகிட்டு இருக்கான்?
ஐயோ யோ, ஓடியா ஓடு.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாரா அவன்?
அவரு பாக்ஸரு.
ஒரு ஒரு நம்ம ஒரு
இபிகோ 300. சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான. பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஒரு போரு போட்டால் மூடணும், அது எந்த அளவு பாதுகாப்பாக பார்த்துக்கணுன்றது.
டேய், என்னடா ஆச்சு?
அவன் 26 வருஷமா போடாம இருக்கா, ஒரு மாசம் போடாதுங்களா மூடிடுச்சாடா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எவன் போட்டானோ எப்படி போட்டானோ.
அரசாங்கம் சொல்லி சொல்லி பார்த்த விஷயங்களை எளிமையான முறையில் திரைப்படத்தில் முன்னிலைப்படுத்தி தெரியப்படுத்துறீங்க.
ஒரு மாசமா போடல, ஓட்ட மூடிக்கிச்சு.
என்னது?
மூக்குத்திமா?
மூக்கு.
அதுக்கெல்லாம் பாராட்டி உங்களுக்கு ஒரு அவார்டு தராங்க. இந்த அவார்டுக்கு நீங்க மட்டும் சொந்தக்காரர் இல்லை, நயன்தாராவும் சொந்தக்காரங்க, நீங்களும் சொந்தக்காரங்க. இப்போ அவார்டு திருப்பி கொடுத்தீங்களே, யாரை கேட்டு கொடுத்தீங்க?
இவங்களெல்லாம் ஏன் கேட்கல நீங்கன்னு சொல்றீங்களா?
டேய் பாடு.
இல்லை, யாரை கேட்டு கொடுத்தீங்க?
ஏய்யா
சும்மா.
ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
மக்களை தெளிவுபடுத்துனீங்க இல்லையா, மக்களை விழிப்புணர்வு கொண்டு வந்தீங்க இல்லையா, அதை பாராட்டி தானே கொடுத்தாங்க. அப்போ அந்த விழிப்புணர்வு தெளிவு தவறுன்னு சொல்ல வரீங்களா?
கடி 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 கொசுக்கடி கடிக்க வந்தா அத நசுக்கடி.
இல்லை, நீங்கள் இந்த விஷயத்த ரொம்ப சௌகரியமாக திசை திருப்புறீங்க.
தெரியுது, நீ மூடு.
ஒரு எனக்கு என்னவா தோணுதுனாக்கா ஒரு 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 சம்பிரதாயமாக இருக்குது எனக்கு, அவ்வளோதான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவது பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப் வேற, பிளட் ரிலேஷன்ஷிப் வேற.
ஏதாவது
தெரியுது, நீ மூடு.
கேள்வி நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த கேள்வி எதுவுமே என்னுடைய பிரச்சனைக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கேள்வி.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
இன்னைக்கு பாசிசம் பாயாசம் கட்சின்னு சொல்லுவாங்க. பாசிசம்னா பாஜக, பாயாசம்னா நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இது போன்ற கட்சிகள் வந்து மறைமுகமாக திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டும், திராவிட கொள்கையை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த பெரியார் மண்ணை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முகமூடி அணிந்து கொண்டு பல பேர் முன்னோக்கி வராங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வலு சேர்க்குது.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரே பாரு முகரே.
ஒரு பட்டா பிரச்சனைக்காக ஒட்டுமொத்தமா நாட்டை நம்ம ஒப்படைக்க போறோம்.
சரி, இப்போ நான் பதில் சொல்லலாமா?
தாராளமா.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிறியா? நான் கேட்டு தொலைறேன்.
அங்க ஆரம்பிங்க, விருதுல இருந்து ஆரம்பிக்கிறீங்க. விருது கடைசி.
விருது முடிஞ்சிச்சு.
பஷீர் பாய் கல்யாணத்துக்கு போறோமா, பிரியாணி சாப்பிட போறோமா? அவனா யார் அந்த பஷீர் பாய்?
யாருக்குடா தெரியும்?
அங்க ஒரு 5.5 ஏக்கர் கல்லாங்குத்துன்னு ஒரு இடம் இருக்குது. நாங்க வந்து குடிமனை கேட்டு நாங்க அரசாங்கத்துக்கிட்ட போராடி.
உங்களுக்கு வசிப்பிடம் அங்கவா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
சிறுத்தை கட்சியில மாவட்ட செயலாளராக ஒரு 7 வருஷமா அந்த ஏரியாவில் இருந்திருக்கீங்க.
இருந்தோம்.
ஆனா 7 வருடங்களா இருந்த நீங்க 7 வருடங்களா ஏன் போராடல?
அதுல அது வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் என்ன கேட்டேன், 5 வருடத்துக்கு முன்பாக
5 வருஷம் சோம்பேறிங்க. நான் மக்கள் போராட்டம் கையில் எடுக்கலங்க, சுயநலவாதியா இருந்தாங்க. குடும்பம் தான் நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் சம்பாதனை உண்டுன்னு இருந்தாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். முதல் போராட்டம் என் லைஃப்லேயே தான் ஃபர்ஸ்ட் போராட்டம். இப்போ சொல்லுங்க.
சொல்லு கேட்போம்.
நீ ஒரு தேவ பையன்டா.
அவ்வளவுதான் மேட்ரு.
மேட்ரு தான் பார்த்தேன். ஆனா அதுல ஒரு நல்ல மேட்டர் சொல்லியிருந்தாங்க, பட்டாம்பூச்சி வச்சிருந்தேன்.
பட்டாம்பூச்சி வச்சுன்னு மேட்ரா?
அதாவது அது என்ன நடந்ததுன்னு முதல்ல என்ன கேளுங்க. அவர் என்ன சொன்னார்னா,
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேன், உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
மொத்தம் தமிழ்நாட்டில் 15 லட்சம் பேர் தான். நான் எனக்கு தெரியாது.
எத்தனை பேர் நீங்க சொல்லுங்க.
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணு.
மற்றும் எல்லாருமே கூட்டணி உள்ளவங்க எல்லாருமே காரணம். அப்படி பார்த்தா நீங்களும் காரணம்.
முதல்ல யாரு பட்டா பிரச்சனைன்னு சொன்னாங்க? என் வளம் பிரச்சனைன்னு நான் சொல்றேன்.
எந்த வளம்? GOPI நயினார்
சுத்த மூடிட்டு அமைதியா இருக்கும்.
ஏங்க இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இதுக்கு மேல நான் பேச விரும்பல உங்ககிட்ட.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
எடுத்து நம்ம வாழலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க.
யாருடைய இடம் அது?
அரசாங்கத்தை இடம்ன்ற.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
சாலை போனா ஒண்ணு விவசாயிகளுக்கும், ஒண்ணு மக்கள் வசதி இருக்கும், ஒண்ணு ஃபாரஸ்ட் இருக்கும், வானத்து மேலேயா போட முடியும்?
இருங்க ஏங்க, இருங்க ஏங்க, இருங்க ஏங்க, இருங்க ஏங்க.
ஏய், வானம் என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா?
அந்த தனியார் பழவேற்காடுல இருந்து தனியார் துறைமுகத்தினுடைய ரோடு.
என்ன துறைமுகம் இருக்கு?
அந்த தனியார் துறைமுகம்
என்னதான் நடக்குது அந்த இடம் தான் இடம் நடக்குது அதுல.
இதெல்லாம் இது எல்லாம் அதாவது இதை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் உங்க கூட வரல.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
போடுவோம்.
ஏங்க நீங்க பிரெஞ்சு யூஸ் பண்ணுவீங்க, இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவீங்க, தெலுங்கு யூஸ் பண்ணுவீங்க, தமிழ் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாம் யூஸ். அப்ப ஹிந்தி யூஸ் பண்ணலாம். அப்ப ஹிந்தி மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க?
தலையில பலமா அடிபட்டதால மூளையில ஒரு சின்ன தடுமாற்றம். லட்சத்துல ஒருத்தருக்கு இப்படி நடக்கும்.
பொய் நாடகத்தை பற்றி பேசின்னு இருக்கிறேன்.
எப்படி?
நீ நேர்மையான ஒரு பத்திரிகையாளன் தானே, நீ சங்கி இல்லைல்ல. அப்ப நீங்க என்கிட்ட இந்த கேள்விகள் எப்படி எதிர்க்கணும்னா, துவங்கியிருந்தீங்கன்னா நீ பெரிய ஜனநாயக சித்தாந்தி தான்.
ஆமா GOPI GOPI நீங்க என்ன பிரச்சனை பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு கேட்கணும்.
நீ இழிவுபடுத்துற, என்னை இழிவுபடுத்துற, என்னை நீ இழிவுபடுத்துற, என்னை கொச்சப்படுத்துற.
தனிப்பட்ட தாக்குதல் நீங்க செஞ்சீங்க மேல, அதான் திருப்பி நான் கேட்க சொல்லியிருக்கேன். நானா எடுத்தோட பேசுறேன் உங்கள்கிட்ட.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
அதாவது அந்த இடத்துக்கு நாங்கள் போராடி இருக்கிறோம்னு நான் சொன்னேன். நான் காதல் விழுந்ததே இல்லையா?
என் காதுல விழுந்துச்சு, எந்த கிழிச்சுங்கன்னு கேட்டால்தான்.
ஏர்போர்ட் எங்க வரணும்?
அதுக்காக நீங்க யார் ஏர்போர்ட் வரணும்னு அதை மக்கள் கேட்கட்டும்.
நான் யாரு பாப்பா? நான் யாரு?
நீ ஒரு தேவ பையன்டா.
பாஜக வந்து கங்கணம் கட்டின்னு இருக்குது இல்ல?
ஆமா,
பாஜக ஆதரிக்கிற பெருமுதலாளிகள் யார் யாரு உனக்கு தெரியுமா தெரியாதா?
யாரு சொல்லுங்க? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது. நீ சொல்லு பார்க்கலாம்.
தெரியாதா உங்க அமைதியா இருக்க முடியும்.
நீ என்னடா சொல்றது சொல்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
அதானி மேல விமர்சனம் இருக்கு, அது வேற, இதுல இல்ல, இதுல இல்ல.
எது இல்லை? இந்த நேர்காணலை நாளைக்கு நீங்கள் ஒளிபரப்பீங்க, நல்லா தெரியும் எங்களுக்கு. எனக்கு என்ன யார் நான் போனோன்னா என் தலித் மக்கள் நம்புவாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
மதுவதி நீங்க எழுதிட்டீங்க, உங்க சோத்துல மண்ணலியா போட்டாங்க.
விதமே சரியில்லையே.